இந்த கவிதையை கேட்க செவி கொடுக்கும் அனைத்து உயர்ந்த உள்ளங்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தனது தாயின் கருவறையிலேயே கருணை உள்ளத்தை பெற்று ஜனனித்த கர்ம வீரர் காமராசருக்கு ஒரு கவிதை நயம். விருதுநகர் தந்த விருட்சத்தின் நிழலில் தமிழகம். இல்லறம் துறந்து நல்லறம் காத்த நயம்மிக்க மனிதர் kamarajar. உண்மையை நோக்கி உறங்காமல் பயணித்த உயர்ந்த மனிதர் kamarajar. இந்திய தேசத்தின் கடைக்கோடியில் வாழும் பாமரனும் கல்வி கற்க கல்வி கண் துறந்த கர்ம வீரர் kamarajar. உண்ண உணவின்றி பஞ்சத்தால் பசித்து வாழும் பாமர மக்களின் பசியை போக்கிய பௌர்ணமி நிலவுதான் kamarajar. நீரின்றி அமையாது உலகு என்பதற்கிணங்க வள்ளுவரின் வாக்குப்படி அமராவதி, ஆழியாறு, மணிமுத்தாறு, வைகையாறு, கீழ்பவானி, கிருஷ்ணகிரி, சாத்தனூர், விடூர், பாலக்காடு, மலப்புழா அணை கட்டிய அற்புத மனிதர் kamarajar. நவதானியங்கள் ஒன்பது, நவ கிரகங்கள் ஒன்பது, நவரத்தினங்கள் ஒன்பது. அதன்படி சமுதாய மக்களின் உழவுக்காக ஒன்பது நீர்நிலை கண்ட நித்திய சோதி kamarajar. செவியின் சுவை உணரா நாவுணர்வின் மாக்கால் இருப்பினும் இறப்பினும் ஒன்றே என்னும் குறளுக்கிணங்க நாவின் சுவை அறியாமல் செவியின் உணர்வோடு வாழ்ந்து மறைந்த சிறந்த மனிதர் kamarajar. வனத்துறையில் மறைந்து வாழும் சித்தர்களை நாம் கண்டதில்லை. நம் கண்முன்னே வாழ்ந்து மறைந்த மாபெரும் சித்தர்தான் kamarajar. உலகத் தலைவர்கள் போற்றிய ஒரே உத்தமர் Kamarajar. Annadurai, N S K, M G R, Kakkan, Kamaraj போன்ற நாட்டுக்கு உழைத்த நல்லோர் இல்லாமல் தள்ளாடிக் கொண்டிருக்கிறது தமிழகம். நன்றி, வணக்கம்.